Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்க்குறீங்களா? திருப்பதி வந்து போகிறவங்க வழக்கமாக போகிறவங்க இருப்பீங்க. ஸோ மாதம் ஒரு முறை ஆகட்டும் அல்லது வருடம் ஒரு முறை ஆகட்டும், நல்ல செல்வந்தர் ஆகணும், செல்வம் பெருகி கொண்டே போகணும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படணும், இந்த மாதிரி காரணத்துக்காக அடிக்கடி வந்து திருப்பதி போகிறவங்க இருப்பீங்க. சரி, திருப்பதி போகிறீங்க, வீட்டில இருந்தே வந்து டிக்கெட் போட்டு தரிசனத்துக்கு லட்டுக்கெல்லாம் டிக்கெட் விற்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் டிக்கெட்டை போட்டுட்டு போய் திருப்பதி ஏழுமலையான பார்த்தாச்சா வந்தோம், கீழே லட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டே இருந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணோம், அக்கம் பக்கத்தில் திருப்பதி போனோம் திருப்பதி போனோம்னு சொல்லி ஏழுமலையான தரிசனம் செஞ்சோன்னு சொல்லி பிரசாதமாக லட்டு கொடுப்பீங்க. இதுதான் வந்து ஒரு வழக்கமாக எல்லாருமே செஞ்சிட்ருக்கிறது. ஸோ இதில் வந்து சின்ன ஒரு தப்பு இருக்குது. என்ன தப்புன்னா, ஒவ்வொரு ஸ்தலங்களுக்குமே சரி, குறிப்பிட்ட ஸ்தலங்களுக்கு அந்த வழிபாடு, அதாவது குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலைன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறாது, பலன் அளிக்காதுன்னே சொல்லலாம் உங்களுடைய பிரார்த்தனை. ஸோ வேண்டுதல்கள் நிச்சயம் எனக்கு நடக்கணும், அங்கே போயிட்டு வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகணும், வளர்ச்சி இருக்கணும் திருப்பதி போனால், இந்த மாதிரி நினைக்கிறவங்க நான் சொல்லுகின்ற ஒரு முறையான ஒரு தரிசனம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பெரியதாக மாற்றம் தெரியும். போன வருஷம் போனோம், கடைசியாக ஒரு 10 வருஷம் தொடர்ந்து போனேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை, திருப்பதிக்கு மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கோம், எப்பயாவது மாற்றம் வருமா வருமா என்று காத்திருந்தீங்கன்னா, இந்த வருடம் திருப்பதி போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நான் சொல்லுகின்ற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். புரட்டாசி மாதம்லாம் வர இருக்கிறது, கண்டிப்பாக வந்து போகிறவங்க இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தரிசனம் செஞ்சுட்டு போனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பெருசாக மாறுதல்கள் அப்படிங்கிறதும் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இப்போது முதல்ல பார்த்தோன்னா திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்வதற்கு முன்போ அல்லது தரிசனம் செஞ்ச பின்போ கீழே இருக்கக்கூடிய அலமேலு மங்கையை கண்டிப்பாக தரிசனம் செய்யணும். நீங்கள் வந்து ஏழுமலையான தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி தரிசனம் செஞ்சாலும் சரி, அல்லது வீட்டுக்கு போகும்போது மலையிலேருந்து கீழே இறங்கி அலமேலு மங்கையை தரிசனம் செஞ்சாலும் சரி, ஆனால் கட்டாயம் வந்து தரிசனம் செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு திரும்பி போகணும். அப்படி செஞ்சிங்கன்னா தான் ஏழுமலையானுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா ஏழுமலையானுடைய, அதாவது திருப்பதி ஏழுமலையானு நுழையிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய கடப்பாறை இருக்கும். அந்த கடப்பாறையை தரிசனம் செய்யுங்க. செஞ்சுட்டு அடுத்தது திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த மண்டபம். மண்டபத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் நிறைந்துள்ள ஒரு பெருமாள் வந்து அங்கே காட்சியளிப்பார். அவருக்கு வந்து தளிகை போடுவாங்க, எல்லா வகையான தளிகையும் அவருக்கு தான் போடுவாங்க. உள்ள கற்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு ஈக்குவலாக இவர் கருதப்படுறாரு. இவரை தரிசனம் செஞ்சீங்க முறையானா அந்த கற்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை முழுமையாக தரிசனம் செஞ்ச பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக இந்த பெருமாள் எங்கே இருப்பாருன்னு கேட்காதீங்க. மண்டபத்தில் தளிகை போடுற இடத்துல தான் இந்த பெருமாளுடைய காட்சி அளிக்கிறாரு. ஸோ பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்க. கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமாளே உங்களை ஆசீர்வாதம் செய்ததுக்கு சமம். இந்த பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு போங்க. அடுத்ததாக சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு கோவிலை வலம் வருவீங்க. அப்போ கோபுரத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் இருப்பார். அவரை ஒரு தரிசனம் போட்டுட்டே வலம் வாங்க. செல்வ செழிப்புகள் அதிகப்படுத்தக்கூடியவர் அவர் தான், அந்த மலையிலாகட்டும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோன்னா அப்படியே கோவிலை சுற்றி வெளியே வர்றப்போ குளத்துக்கு பக்கத்தில் வராக மூர்த்தி வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார். ஸோ அவரையும் தரிசனம் கட்டாயம் செய்ய வேண்டும். எதற்காக சொல்கிறேன்னா, அந்த 7 மலைகளுக்கும் சொந்தக்காரர் வந்து ஏழுமலையான் இல்லை, வராகமூர்த்தி தான் சொந்தக்காரர். அவரை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த தரிசன பலன் அப்படிங்கிறதே முழுமையடையும், உங்களுக்கு கிடைக்கும் முழுசா. ஸோ இதுதான் வந்து ஒரு முறையான தரிசனமும் கூட. அடுத்த தடவை நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா முறையாக நான் சொன்ன மாதிரி தரிசனம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.